இன்னைக்கு ஒரு சூப்பர் எக்ஸைட்மெண்ட்டா இருக்கும். லோ பட்ஜெட் பட் பிரீமியம். ஒரு கடை வீடு ரெண்டும் சேர்ந்து வாங்குறதுக்கு ஒரு சூப்பர் ஆப்பர்ச்சுனிட்டி வந்திருக்குது. இப்போ நான் இருக்கிறது கொளத்தூர் எவர்வின் ஸ்கூலுக்கு அப்படியே பேக் சைடுங்க. இன்னைக்கு ஒரு சூப்பர் எக்ஸைட்மெண்ட்டா இருக்கும். லோ பட்ஜெட் பட் பிரீமியம். ஒரு கடை வீடு ரெண்டும் சேர்ந்து வாங்குறதுக்கு ஒரு சூப்பர் ஆப்பர்ச்சுனிட்டி வந்திருக்குது. இந்த ஏரியா பார்த்தீங்கன்னாக்கா நல்லா டீசெண்டா இருக்குதுங்க. மழைநீர் வடிகால்லாம் கொடுத்து சூப்பரா டெவலப் பண்ணிட்டாங்க. இந்த ஏரியாவுக்கு இது வந்து லோ பட்ஜெட். நீங்க விலை சொன்னீங்கன்னாக்கா பரவாயில்லையே அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். ஒரு சூப்பர் லொக்கேஷனு. நீங்க ட்ரோன்ல பாருங்க. ஸோ பின்னாடி பாருங்க, கடை, அதுக்கு மேல வீடு, அதுக்கு மேல வீடு, மேல பர்கோலா வச்சு ஒரு சூப்பர் டெரஸ் வியூ. இது வந்து விலை நான் ஆரம்பத்திலே சொல்லிடுறேன். டூ பிஹெச்கே வீடு வித் கடையோட நார்த் ஃபேஸிங்கு அறுபத்தி மூணு லட்சம் தான். உங்களுக்கு உண்மையிலேயே ஆச்சரியமா இருக்கா இல்லையா? அதாவது கொளத்தூர் சைடில் இங்கே ஃப்ளாட்ஸே கிடைக்காது. நான் வீடு கொண்டு வந்திருக்கேன் கடையோட. ஏன் விலை கம்மியாக இருக்குது, இதில் என்னென்ன பெரிய சிறப்புகள் இருக்குது, நல்ல பக்கத்தில் இருக்கக்கூடிய விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிற ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். பொறுமையாக பார்த்துட்டு தேவைப்படுறவங்க மட்டும் வாங்க. கண்டிப்பாக சீக்கிரமாக வித்துரும். வாங்க போய் பார்க்கலாம் ஒன் பை ஒன்னா. இப்போ நான் வந்து கடைக்குள்ளே நிற்கிறேங்க. இந்த பேஸ்மெண்ட்டே பாருங்க, நாலடி, கீழே ஏழு அடி, மொத்தம் பதினோரு அடி பேஸ்மெண்ட்டு. கீழே ஃபவுண்டேஷன் வந்து ஏழு அடி உங்களுக்கு, மேலே பேஸ்மெண்ட் நான் நிற்கிறது நாலு அடி. மழை நீர் எப்பவுமே சூழாது. ஸோ ஒரு ஒரு ஃபீச்சரை கனெக்ட் பண்ணி போட்டிருக்காங்க. பன்னெண்டு அடி வந்து லென்த்து, ஒன்பதரை பத்து அடி வந்து அகலம், மேல வீடு. ஸோ அதுக்கு கடைக்கு பாத்ரூம் இருக்கு. இதை பார்த்துட்டு மேல வீடு பார்க்கலாம். ஹாலு, அதுக்கப்புறம் ரெண்டு பெட்ரூமோட, அதுக்கு மேல டெரஸ், ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். இங்க எல்லாமே வெயிட் வெயிட்டா போட்டிருக்காருங்க. அந்த சற்றும் பயங்கர வெயிட்டா இருக்கு. இது பாருங்க, த்ரீ not four steel, இருநூறு அடி போரு. இப்ப மேல போக போறோம். இங்க கீழே பாத்ரூம் போட்டுருக்காங்க கடைக்கு பக்கத்துல. இப்ப மேல படிக்கட்டு, சரிங்களா? நல்ல பேஸ்மெண்ட். இப்ப பாருங்க, ஸ்டீல் கைப்பிடி, இது எல்லாமே நான் வந்து குவாலிட்டியா கொடுத்துருக்காங்க. இப்ப வந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் வந்துட்டோம். வெளியில பாத்ரூம், இது ஹாலு, கிச்சன் இருக்குது. வாங்க அப்படியே பாருங்க. இது ஹாலுங்க, ஹாலை யூஸ் பண்ணிக்கங்க, இல்ல ஒரு ரூமா யூஸ் பண்ணிக்கங்க. இது கிச்சனு பெருசா இருக்கு. இதை இங்க பாருங்க, இங்கே வென்டிலேஷன் இருக்கு. இதுலயே அழகா கொடுத்துருக்கா பாருங்க, ஓடிஎஸ். சோ உங்களுக்கு காத்தும் வரும், கிச்சன் அடைச்ச மாதிரி இருக்காது. இதற்கு மேல ரெண்டு பெட்ரூமு. இது ரோடு வியூ. இந்த பக்கம் உங்களுக்கு ரோடு தெரியும். இப்ப மேல போய் பார்க்க போறோம். இப்ப மேல வந்துட்டேன் பாருங்க, பாத்ரூமு, ரெண்டு பெட்ரூமு.
நல்ல விசாலமான பெட்ரூமா இருக்கு. ஆனா பாத்ரூம் வெளியில. ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா அதே மாதிரி விண்டோ, இது இன்னொரு பெட்ரூமா யூஸ் பண்ணிக்கலாம். இது ஓடிஎஸ். ரெண்டு பெட்ரூமுமே காமன் பாத்ரூமு. கீழே ஒரு பாத்ரூம், மேல ஒரு பாத்ரூமு, அது கீழே ஒரு பாத்ரூம், மேல அதுக்கு மேல ஒரு பாத்ரூம், நாலு பாத்ரூம் இருக்கு. ரெண்டு பெட்ரூமு, ஒரு ஹாலு, கிச்சனு, கீழே ஒரு கடை, மேல என்ன இருக்கு பார்க்கலாம். இப்ப மேல ஹெட்ரூம், ஹெட்ரூம் பாருங்க, அழகா காங்கிரீட்ல கொடுத்துருக்காரு. இந்த வீடை எப்படி கட்டினாரு, என்ன மாதிரி கட்டினாரு, அதெல்லாம் உங்களுக்கு எக்ஸைட்மெண்ட் இருக்கும். அதையும் சொல்ல போறேன். விலை ரொம்ப ரொம்ப சீப்பா இருக்கு. எதனால அப்படிங்கிறது இப்ப நான் தெளிவுபடுத்துறேன். வாஷ் பேசினு, இங்க பாத்ரூமு, மேல வந்து மேல வாங்க, கூலிங் டைல்ஸு, அழகான ஒரு பர்கோலா ஆர்ச்சு, இதுதான் வீடு. ஸோ இங்க டெரஸு, நீங்க மேலே கூட ஒரு ரூம் மாதிரி செட் பண்ணிக்கலாம். பாருங்க லொக்கேஷன் பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு. இங்க வாங்க, ஓடிஎஸ்க்கு இடம் பாருங்க. நம்ம வீட்டுக்கு ஒவ்வொரு ரூமுக்கும் O T S, open to sky. So இப்போ மெட்ரோ ட்ரெயின் தெரியுது பாருங்க. அந்த பக்கமாக பிரசாந்த் ஹாஸ்பிட்டல், மெரிடியன் ஹாஸ்பிட்டலு, இப்படி போனால் ரெட்டேரி. அப்படி உள்ளுக்குள்ள வந்தோம்னாக்கா அந்த பக்கம் உங்களுக்கு எவர்வின் ஸ்கூலு, அப்படியே ஆப்போசிட்டு நம்ம இருக்கிறோம். உள்ளுக்கு கொஞ்சம் தூரம் தான் மெயின் ரோட் இருந்து. நல்லா இருக்கும் லொக்கேஷனு. இடம் வந்து முந்நூறு ஸ்கொயர் ஃபீட்டு, ஆயிரத்தி நூறு ஸ்கொயர் ஃபீட்டு கன்ஸ்ட்ரக்ஷன் ஏரியா, புத்தம் புதிய வீடு, நார்த் ஃபேஸிங்கு, பதினேழுக்கு பதினேழு. விலை வந்து அறுபத்தி எட்டு அறுபத்தஞ்சுலாம் சொல்லி இப்போ நம்ம சேனல் கண்டு ப்ரைஸை ரெடியூஸ் பண்ணி அறுபத்தி மூணு லட்சம் ரூபாய்க்கு ஆயிரத்தி நூறு ஸ்கொயர் ஃபீட் கன்ஸ்ட்ரக்ஷனு. என்னன்னாக்கா இது வந்து முந்நூறு ஸ்கொயர் ஃபீட்டு தான் லேண்டு, சரிங்களா? அதை எல்லாமே கால்குலேட் பண்ணி விலை அதனால தான் அறுபத்தி மூணு லட்சம் ரூபா. இங்கே அறுபத்தி மூணு லட்சமோ இல்லை எழுபது லட்சமோ எண்பது லட்சமோ வீடுலாம் கிடைக்காது. எல்லாமே ஒன்று தொண்ணூறு தான் சொல்லுவாங்க. இந்த மாதிரி அது கடையோடு வந்திருக்குது. நீங்கள் கட்டிக்கிட்டாலும் இந்த மாதிரி கட்டிக்குவீங்க, கிடைக்காது, நேரம் இருக்காது உங்களுக்கு. ஸோ இது ஒரு சூப்பராக ரெடி டு மூவாக வந்திருக்குது. பக்கா பட்டா, கார்பரேஷனுடைய பிளான் அப்ரூவல் எல்லாமே இருக்குது. பட் வந்து சிஎம்டி அப்ரூவ்டு கிடையாது. நீங்கள் லோனு போகிறதுக்கு ஓரளவுக்கு லோனுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க செல்லரு. எல்லாமே டேக்ஸு எல்லாமே கட்டி இருக்குது. த்ரீ ஃபேஸ் கரண்ட் இருக்குது, மெட்ரோ ட்ரைனேஜ் எல்லாமே இருக்குது. உடனே புக்கிங் கான்டாக்ட் பண்ணுங்க, வந்து பாருங்க. நம்ம வீடு ரியல் எஸ்டேட் நான் உங்களை போய் உங்கள் நண்பர் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு தகுந்த மாதிரி ப்ராப்பர்ட்டி வரும். நம்ம சேனலில் இந்த மாதிரி யாராவது புக் பண்ணாங்க, என்ன எது எது ரிஜிஸ்டர் ஆச்சு எல்லாத்தையுமே சொல்ல போகிறேன். அதையும் பாருங்க, ஒரு ரீகேப் பார்த்துக்கங்க. நன்றி.